வணக்கம் everyone, this is Abinaya tamizhian pulse சார்பாக. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா டீசர் வெளியான பேட் கேர்ள் பத்தின படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படம் சமீபத்துல சோசியல் மீடியால ரொம்ப வைரலா பேசப்பட்டுட்டு வருது. அதை தொடர்ந்து பல பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர், அதாவது நல்ல உள்ளங்கள் கல்ச்சரை கேடு கெட்டாலும் கவலை இல்லை, எனக்கு தேவை சும்மா கண்டென்ட் கமர்ஷியலா பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிற சில நல்ல உள்ளங்கள் இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூவும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா வர்ஷா பாரத். அவங்க இதுக்கு முன்னாடி வந்து சில படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் ரைட்டரா திருச்சிற்றம்பலத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க, விசாரணை படத்துல ஏடியா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் ஆஸ் அ டெபியூ டைரக்டரா இந்த படத்துல தான் அவங்க அறிமுகமாகறாங்க. இதை தொடர்ந்து லீட் ரோல் யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அஞ்சலி சிவராமன் அவர்கள் வந்து பண்றாங்க. இதற்கு முன்னாடி அவங்க நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து கோபால்ட் ப்ளூ அப்படிங்கிற படம் மூலியமா ஃபேமஸ் ஆனாங்க. And she is also a singer. So அதுக்கடுத்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னா அது இந்த படமா தான் அஞ்சலி அவர்களுக்கு இருக்க போகுது. பட் இதுக்கு முன்னாடி அவங்க இன்னும் சில மூவிஸ்லயுமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ முக்கிய புள்ளிக்கு வரும், அதாவது ப்ரொடியூசர். இந்த படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிராஸ் ரூட் கம்பெனி தான் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அது யாரோடதுன்னா டைரக்டர் வெற்றிமாறன் அவர்களது. ஸோ வெற்றிமாறன் மற்றும் அனுராக் இவங்க இருவரும் சேர்ந்து தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. இப்ப கதைக்கு வருவோம். இந்த கதையில அஞ்சலி அவர்கள் வந்து ரம்யா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ ரம்யாவை பத்தி சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் வேணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்களோட ஒரு செக்ஷுவல் டிசையர்ஸ் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதை தொடர்ந்து அவங்களோட கிளாஸ்மேட் அவர்கள் ஒரு பையன் ஸ்லட் அப்படின்னு வந்து இவங்களை கமெண்ட் பண்றாங்க. ஸோ அப்படியே வந்து இவங்களுக்கு ஏத்தா போல ஒரு பையன் கிடைக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு எங்க ஜென்ரேஷன், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு செக்ஷுவாலிட்டி கான்வர்சேஷன் வருது. இதையெல்லாம் அந்த டீசர்ல காமிச்சிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகுறாங்க. இது வந்து வீட்டுல தெரிய வருது. வீட்டுல தெரிய வரும்போது கூப்பிட்டு திட்டிட்டு இதுக்கு மேல ஸ்கூலுக்கு போறியா, படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை அடுத்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க பேரண்ட்ஸை த்ரெட்டன் பண்றாங்க. நானே இப்போதான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன், ஸோ உங்களுக்கு பிடிச்சா போல நான் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க. இத பாக்குற பசங்க என்ன நினைப்பாங்க அப்போ? ஓகே, நமக்கு ஒண்ணு கிடைக்கல அப்படின்னா சூசைடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி பேரண்ட்ஸ் கிட்ட நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா? பிரஸ் மீட்ல வந்து வெற்றிமாறன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த படத்துல வந்து பெருசா ரோல் கிரியேட்டிவ் சைட்ல இல்லை. ஏன்னா அஞ்சலி அவர்களே வந்து சாரி வர்ஷா பாரத் அவர்களே வந்து எல்லாத்தையும் கரெக்டா செட் பண்ணி சூப்பரா பண்ணிட்டாங்க. ஸோ கிரியேட்டிவ் ரோல் நான் எதுவும் பண்ணலன்னு. அதை தொடர்ந்து வர்ஷா பாரத் அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சொசைட்டில உமன்லாம் வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்றாங்க. Because ஒரு பொண்ணுங்கிறது வந்து கடவுளுக்கு சமமானவள் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியே ப்ரெஷர் அதிகமா வந்து சொசைட்டில அவங்க ஃபேஸ் பண்றதாக சொல்லியிருக்காங்க. ம் கரெக்ட் தான், பெண்கள் ப்ரெஷர் ஃபேஸ் பண்றாங்க, நடக்குது தான்.
அந்த ப்ரெஷரை பத்தி நீங்க பேசணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா பேசுறதுக்கு சோசியல் இஷ்யூ, சோசியல் காசுங்கிறது நிறையவே இருக்கு. ஆனா உங்களோட இந்த படத்துல எங்க எந்த இடத்துல ஒரு பொண்ணோட சோசியல் ப்ரெஷரை பத்தி பேசிருக்கீங்க, அவளோட பிளஷரை பத்தி பேசிருக்கீங்க? இது அவசியம் தானா? இதை தொடர்ந்து நான் என்ன சொல்றேன்னா, நாட்டுல தப்பு நடக்குதுன்னா அதை சரி பண்றதுக்கு தான் நம்ம இருக்கோம். அதை விட்டு அதை சரிங்கிறத சொல்றதுக்காக இங்க யாரும் இல்ல. இந்த படத்திற்கான அவசியம் இப்போ என்ன இருக்கு? அதுதான் என்னோட கேள்வி. அதுவும் வெற்றிமாறன் சார் அந்த மாதிரி பல படங்கள், ரொம்ப நல்ல படங்களை கொடுத்த ஒரு மனுஷன் இத மாதிரி ஒரு படத்துக்கு வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறதே வந்து இங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு உள்ளாக்குது. ஏன்னா இது வரைக்கும் அவர் எடுத்த எந்த படத்துலயுமே ஒரு கேஸ்ட வந்து அவர் மென்ஷன் பண்ணல. ஆழற பரம்பரைன்னு சொல்லியிருக்காரு தவிர அந்த கேஸ்ட வந்து மென்ஷன் பண்ணல. அங்கெல்லாம் தேவைப்படாத ஒரு கேஸ்டோட அந்த ஆக்சுவல் கேஸ்ட் என்னங்கிறது அந்த இடத்துல தேவைப்படாத பட்சத்துல இந்த படத்துல ஒரு பிராமின் பொண்ணு இப்படி பண்றதா காட்ட காட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. இதற்கான காரணம் என்ன? அப்போ ஒரு கம்யூனிட்டியை இந்த இடத்துல இன்டென்ஷனலா நீங்க இன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்ப வேற எந்த கம்யூனிட்டியை நீங்க வந்து இந்த இடத்துல தூக்கி காட்டணும்னு நினைக்கிறீங்க? சோ இதுக்கு பல பேர் அகேன்ஸ்டா இருக்காங்க. அதை தொடர்ந்து மோகன்ஜி டைரக்டர், திரௌபதி, அஹ் அப்புறமா ருத்ர தாண்டவம் இந்த படத்தெல்லாம் எடுத்த டைரக்டர் வந்து Twitter பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பிராமனோட பர்ஸ் ஒரு பிராமின் பொண்ணு அவளோட பர்சனல் லைஃப காமிச்சு ஒரு கம்யூனிட்டியை நீங்க வந்து ஹாப்பி ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி எடுக்கணும்னு நினைச்சிருந்தா உங்க கம்யூனிட்டியை சார்ந்த ஒரு பொண்ணோட பர்சனல் லைஃப் எடுக்க வேண்டியதானே அவர் கேட்டிருக்காரு. அதை தொடர்ந்து பைல்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அசுரன், விடுதலை போன்ற படங்களை எடுத்த டைரக்டருக்கு திடீர்னு துள்ளுவதோ இளமை படம் ரேஞ்சுக்கு வந்து இறங்கிட்டாரு, இறங்கி இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறதாக சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து நான் சொன்னேன் இல்லையா, சில நல்ல உள்ளங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. அந்த நல்ல உள்ளத்துல ஒரு உள்ளம் யாருன்னு பாத்தீங்கன்னா பி ரஞ்சித் அவர்கள். அவங்க வந்து Twitter பக்கத்துல இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு டீசர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த ஆங்கிள் அவருக்கு இந்த படம் நல்லா இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. அதை தொடர்ந்து பிரஸ் மீட்ல வந்து வர்ஷா பாரத் சொல்லியிருக்காங்க இல்லையா, உமன் ப்ரெஷர் ஃபீல் பண்றாங்க. என்னோட கேள்வி எங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமன் ப்ரெஷர் ஃபீல் பண்றாங்க, அதை பத்தி நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அதற்கான டீசர் இது கிடையாது. இது எப்படி இருக்குன்னா, பாரதி கேட்ட புதுமை பெண் இதுதானா அப்படின்னு ஆடியன்ஸ் எல்லாம் கேள்வி கேட்கிறா போல இருக்கு. இதை தொடர்ந்து இந்த படம் ஃபுல்லாமே அந்த டீசர் ஃபுல்லா என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா ஒரு யங்கர் ஜெனரேஷனை சேர்ந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு செக்ஷுவாலிட்டி ஆக்டிவிட்டிக்குள்ள இறங்குறதா இருக்கட்டும், ஆல்கஹால் கன்சியூம் பண்றதா இருக்கட்டும், பேரண்ட்ஸை டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ட்ரீட் பண்றதா இருக்கட்டும், ஒரு தேவையில்லாத கான்வர்சேஷனை வளர்த்துக்கிறதா இருக்கட்டும், இத மாதிரி தான் அந்த பொண்ணை ஃபுல்லாவே போர்ட்ரே பண்ணியிருக்காங்க.
இதை பாக்குற எங்க ஜென்ரேஷன் அப்ப என்ன நினைப்பாங்க? நாட்டுல எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டேக் it easy, casual அப்படின்னு ஆக்கிட்டே இருந்தோம்னா எது சரி தப்புங்கிறதுக்கான வித்தியாசமே தெரியாம போயிடும். அப்ப இதை பாக்குறவங்களும் இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற ஒரு இன்டைரக்டா நெகட்டிவ் இம்பாக்டை நீங்க கிரியேட் பண்றீங்க. இந்த டீசரை பார்த்து எத்தனை பசங்க வீட்டுல என்ன போய் சொல்லிட்டு படத்துக்கு போலான்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வீட்டுல ஆப்வியஸ்லி பேரண்ட்ஸ் இது மாதிரி படத்தை பார்க்க அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ இன்னைக்கே வந்து அந்த பசங்க முடிவு பண்ணியிருப்பாங்க, ஓகே தேட்டருக்கு போறப்போ வந்து இந்த மாதிரி காரணங்கள் சொல்லிட்டு நம்ம போய் சொல்லிட்டு போகணும்னு. அதனால இதுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து, முக்கியமாக நாடார் கம்யூனிட்டி மற்றும் தமிழ்நாடு பிராமின் அசோசியேஷன், இவங்க ரெண்டு பேரும் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க சீஃப் மினிஸ்டருக்கு. எதுக்காக பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தை வந்து ப்ராஹிபிட் பண்றதுக்காக, இந்த படத்தை நிறுத்த சொல்றதுக்காக ஒரு பெட்டிஷன், ஒரு ரெக்வஸ்டா ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து ஒரு லீகல் நோட்டீஸ்மே வந்து நம்மளோட வெற்றிமாறன் சாருக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அது ஏன் வெற்றிமாறன் சாருக்குன்னா சிம்பிள், he is a producer. இந்த படத்தை வந்து அவரும் அனுராக் சார் அவர்களும் சேர்ந்துதான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதனால லீகல் நோட்டீஸ் அவங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த படத்தை பத்தி? இதெல்லாம் வந்து பேசப்பட வேண்டிய ஒரு டாபிக், இதுல என்ன இருக்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆஸ்பெக்ட்ல எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த படம்லாம் எதுக்கு வருது, யார் இன்ஃபுளுயன்ஸ் பண்றீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வாண்டடாவே ஒரே ஒரு கம்யூனிட்டிய பக்காவா இன்சல்ட் பண்ணணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்டதாவே இருக்கு. ஏன்னா அதையும் தாண்டி இப்போ சொசைட்டில ஏதாச்சும் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பல பேர் குரல் கொடுக்குறீங்க, பெண்கள் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து ஃப்ரீடமா வந்து இருக்கலாம், எந்த டைம்ல வேணாலும் வெளியே போகலாம் வரலாம் நீங்க பேசுறீங்க. அதுவே ஒரு பொண்ணுக்கு ஈஸியார் விஷயத்துல வந்து ஒரு தவறு நடக்குது, அந்த டைம்ல பத்து மணிக்கு அந்த பொண்ணுக்கு என்ன வேலை அப்படின்னு கேக்குறீங்க. அப்படியும் பேசுறீங்க, இப்படியும் பேசுறீங்க. அப்ப நாங்க எதை எடுத்துக்கணும்? அப்ப இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து எங்க ஜெனரேஷன் மத்தியில இதுதான் கரெக்ட், இது எல்லாமே நார்மலைஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு காட்டுறது கரெக்டுங்கிற பட்சத்துல நைட் டைம்ல ஒரு பொண்ணு வெளியே போனா அதே கும்பல் தப்புங்கிறீங்க. அப்போ புரியல என்னதான் சொல்றீங்க? அதே தொடர்ந்து இந்த படம் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல் ராட்டர்டம்ல வந்து ஒரு நாமினியா செலக்ட் ஆயிருக்கு ஃபார் டைகர் அவார்டுக்கு. டைகர் அவார்டுங்கிறது ரொம்ப ஒரு ரெப்யூட்டடான ஒரு நல்ல அவார்டு. அது டைகர் காம்படிஷன்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏதாவது ஒரு படம் வின் செய்யப்பட்டால் அது வேர்ல்டு வைடு வந்து அதுக்கான ஒரு பெயர் கிடைக்கும். ஸோ அந்த ஃபெஸ்டிவல்லையும் இது நாமினேட் ஆயிருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கடைசியா அந்த பொண்ணு மாறி ரியலைஸ் பண்றப்பலையும் காட்டலாம். ஆனா டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த பொண்ணு பண்ற எல்லாத்தையும் காமிச்சிட்டு கடைசி கால் மணி நேரத்துல அவ மாறுறா போல காமிச்சிங்கன்னா ஹியூமன் சைக்காலஜி பிரகாரம் மைண்ட்ல என்ன ரெஜிஸ்டர் ஆகும்? அந்த பொண்ணு பண்ண தப்புங்கள் மட்டும் தானே ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ கண்டிப்பா எங்க ஜென்ரேஷன் இதனால அஃபெக்ட் ஆவாங்க. ஒருவேளை இப்ப நீங்க என்னை கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு படத்தை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுற அளவுக்கு மைண்ட் வீக்கா இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆமா, ஆப்வியஸ்லி இருக்கு. அதனால மட்டும்தான் சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், மீடியா, என்டர்டைன்மெண்ட் இது எல்லாத்தையுமே வந்து இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு பார்ட்டா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் டே டு டே லைஃப்ல. ஸோ அதுவும் வெற்றிமாறன் சார் எல்லாம் வந்து சொசைட்டில அவ்வளோ ஒரு பெரிய இடத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு படம் அவர் காட்டுறாருங்கிற பட்சத்துல கண்டிப்பா அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் தான். பட் என்னதான் நம்ம பேசினாலுமே கடைசியில படம் பார்த்துட்டு தான் என்னங்கிறது தெரிய வரும். ஸோ படத்தை பார்த்துட்டு மறுபடியும் நம்ம ரிவ்யூக்குள்ள போவோம். இதை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.